கனவிலும் நடக்க கூடாது உத்தரவு போட்ட udhayanithi, நடிகர் vijay தரப்பு கதறல். இப்போ தெரிகிறதா பவர்! நடிகர் vijay அரசியலுக்கு வருவது அறிவித்து இப்போது கட்சி தொடங்கியிருந்தார். இந்நிலையில் vijay அரசியலுக்கு வருவது udhayanithi முக்கிய காரணம் எனவும், vijay படங்களுக்கு தொடர் சிக்கல் ஏற்பட்டு இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பின் காரணமாக கட்சி தொடங்கும் நிலைக்கு சென்றிருப்பதாக பலரும் பேசிய விஷயம்தான். இது ஊடகங்கள் முதல் சமூக ஊடகங்கள் வரை அனைத்தும் அலசிய விஷயம். இந்நிலையில்தான் தற்போது கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றது. அதாவது நடிகர் vijay தனது முதல் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்றும் அதில் பலரை இணைக்க வேண்டும் என்றும் கணக்கு போட்டிருந்தார். இதனால் ராசியாக இருக்கும் இடங்களாக மதுரை, திருச்சி இடங்களை தேர்வு செய்யும்படி பொதுச் செயலாளருக்கு கூறியிருந்தார். இந்நிலையில் மதுரையில் இடம் தேர்வு செய்யப்பட்ட செய்தி udhayanithi தரப்பு கிடைத்ததாகவும் முக்கிய அமைச்சர் ஒருவர் மூலம் அதனை தடுத்து நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதனை விட்டு திருச்சிக்கு வந்த vijay அங்கு தனக்கு நெருங்கிய நண்பரான anbilmagesh மூலம் தகர்த்தியதாக பேசப்படுகிறது. இப்படி மாற்றி மாற்றி vijay கடும் கவலையில் இருக்க தனியார் நிறுவனம், அதாவது திமுக கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சியின் மூலம் விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய தனியார் இடத்தை தேர்வு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. தற்போது அதற்கும் vijay தரப்பிற்கு எதிராக பல்வேறு சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கிறதாம். vijay மாநாடு எங்கு நடந்தாலும் அதனை நடத்தக்கூடாது என்று udhayanithi தரப்பு வாய்மொழி உத்தரவு போட்டிருப்பதாகவும் அதனை ஏற்றுக்கொண்டு அந்தந்த பகுதி அமைச்சர்கள் யார் இடம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடி கொடுப்பதாக கூறப்படுகிறது. vijay அரசியலுக்கு வருவது என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும் எனவும் குறிப்பாக udhayanithi பின்னடைவு கொடுக்கும் எனவும் கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது இரு தரப்பினரும் இதை வெளிப்படையாக உறுதி செய்யவில்லை என்றாலும் நடக்கும் விஷயங்களும் ஊடகத்தில் கசியப்படும் செய்திகளும் இதை உறுதிப்படுத்திய வண்ணம் உள்ளன. அரசியலில் ஆளும் கட்சியின் பவர் என்ன என்பதை அரசியல் வந்தால்தான் தெரிந்து கொள்ள முடியும் என ஏற்கனவே vijayக்கு udhayanithi மறைமுகமாக கூறியிருந்ததாகவும் உணர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக இதுபோன்ற சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருப்பதால் அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் vijay தரப்பு குழம்பி வருவதாகவும் விரைவில் இந்த விஷயம் தற்போது வரை இரு தரப்பிலும் அமைதியாக இருக்கக்கூடிய இந்த விஷயம் விரைவில் பூதாகரமாக வெடிக்கும் எனவும் அன்றைய தினம் நேரடியாக திமுக vijay கட்சி இடையே போட்டி நிலவும் எனவும் கூறப்படுகிறது. kamalhassan அரசியலுக்கு வந்தது திமுகவுக்கு லாபமாக அமைந்தது. குறிப்பாக கமல் பிடித்த வாக்குகள் என்பது பாஜக கூட்டணிக்கு செல்லக்கூடிய வாக்குகளாக இருந்தது. vijay வருவது என்பது குறிப்பாக கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அதிகளவில் செல்லும் எனவும் இளைஞர்கள் வாக்கு அதிகளவில் செல்லும் எனவும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. vijay அரசியலுக்கு வருவது seeman போன்றவர்களுக்கு வாக்கு வங்கி குறைவாக இருந்தாலும் வெற்றி விகிதத்தில் udhayanithi திமுகவுக்கோ பெருமளவில் பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் vijay அரசியலுக்கு வருவதால் எப்படி ரஜினி அரசியலுக்கு வந்ததை தடுத்து நிறுத்தினார்களோ அதே போன்று தடுத்து நிறுத்த வேண்டும் என ஒரு தரப்பு களத்தில் இறங்கி வேலை செய்ய தொடங்கி இருக்கிறதாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.